நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்ம சோலார் சிஸ்டத்தில் இப்போதைக்கு மொத்தமாக 8 planets இருக்குது. அதில் நம்ம பூமியை தவிர மித்த இருக்கக்கூடிய 7 கிரகத்துக்குள்ள நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை எத்தனைன்னா போட்டு அடைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு சிமுலேஷன் மூலமாகவும் ஒரு எளிமையான விளக்கத்து மூலமாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ்னை கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ் பிளான்ஸ்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க வந்துடுறேன். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இந்த லிஸ்ட்ல நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகான நிலவுல இருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நிலவுடைய டயாமீட்டர் பொதுவாகவே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 3474.8 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது. இதை சொல்லும் போதே நிலவு நம்ம பூமியை விட சின்னதாக தான் இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஆனால் நிலவோடைய கன அளவு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வால்யூமை நம்ம பூமியோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம பூமியோடைய அந்த கன அளவு அப்படிங்கிறது 260 பில்லியன் பர் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் இருக்கு. அந்த பக்கம் நிலவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 21.9 கியூப்ஸ் பர் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது இருக்கு. இந்த ரீசன்னால நிலவை நம்ம எத்தனை நம்ம பூமிக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிட முடியும் அப்படிங்கிறத இந்த சிமுலேஷன் மூலமா நீங்களே பாருங்க. சுமார் 50 நிலவுகளை நம்ம பூமிக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிட முடியும். இதுக்கு காரணம் நிலவை வந்து நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது அந்த கன அளவு அப்படிங்கிறது வெறும் 2% தான் நம்மளோட பூமியோட நிலவுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். சரி, நிலவுக்கே இந்த மாதிரினா நிலவை தாண்டி மற்ற கிரகங்கள்லாம் நம்ம அடுத்து பார்க்க போறோம். கண்டிப்பா அது எவ்வளோ கிரகங்களை உள்ள வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போதைக்கு நம்ம சோலார் சிஸ்டத்துடைய கடைசி பிளானட்டா இருக்கக்கூடிய நெப்டியூன். இந்த நெப்டியூன் கிரகத்தோடைய அந்த டயாமீட்டர் அப்படிங்கிறது 49,244 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருக்கு. இந்த கிரகத்தோடைய அந்த கன அளவுன்னு சொல்லப்படக்கூடிய வால்யூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 62 ட்ரில்லியன் கியூப்ஸ் பர் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருக்கு. இது பூமியோட ஒப்பிடும் போது கிட்டத்தட்ட 58% பூமியை விட கன அளவு அதிகமாக இருக்கிறது தான் நம்மளுடைய நெப்டியூன். ஸோ அப்படிப்பட்ட இந்த கிரகத்துக்குள்ள நம்ம பூமி மாதிரி எத்தனை பூமியை வந்து போட்டு அடைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிறத இந்த சிமுலேஷன் மூலமா பாருங்க. சுமார் 57ல இருந்து 58 பூமியை போட்டு நம்ம நெப்டியூனுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிடலாம். ஸோ நெப்டியூனுக்கே எப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்தோடைய வியாழன் சொல்லப்படக்கூடிய ஜூபிட்டர் வந்து எத்தனை பூமிக்கு வந்து சமமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கே தெரியும். அடுத்ததா யுரேனஸ். நம்ம சூரிய குடும்பத்தோடைய ஹாட்டஸ்ட் பிளானட் எதுன்னு கேட்டால் அது எல்லாருக்குமே தெரியும், வீனஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளி கிரகம் தான். அதே மாதிரி நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய கோல்டஸ்ட் பிளானட் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நீங்க அசராம பதில் சொல்லலாம், அது நம்ம யுரேனஸ் அப்படிங்கிற இந்த கிரகத்தோடைய பேரை. இந்த யுரேனஸ் கிரகத்தோடைய டயாமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 50,724 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் இருக்கு. இதோடைய கன அளவு அதாவது வால்யூம் அப்படிங்கிறது 1.27 கிராம் பர் கியூப் சென்டிமீட்டர் அப்படிங்கிற அளவில் நம்ம யுரேனஸோடைய அந்த கன அளவு அப்படிங்கிறது இருக்கு. டோட்டலாக ஓவராலாக எடுத்துக்கிட்டா யுரேனஸ் நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது 63 மடங்கு அதோடைய கன அளவு அப்படிங்கிறது அதிகம். இந்த ரீசனால நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய 63 பூமியை நம்ம யுரேனஸ் பிளானட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிடலாம். அவ்வளோ இடம் வந்து நம்ம யுரேனஸ்க்குள்ளே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம சூரிய குடும்பத்தோடைய அழகான கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி கிரகம் அப்படிங்கிற சேட்டன் தான். இந்த சேட்டன் கிரகத்துக்குள்ளே எத்தனை பூமியை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சனி கிரகத்துக்கு அழகு சேர்க்கிறதே அதோட வளையம் தானே. அந்த வளையத்துக்குள்ள மட்டும் எத்தனை பூமியை வைக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி கிரகத்தோட வளையத்தை பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, இந்த ரிங்ஸுகளுடைய நடுவுலையும் சேட்டனுடைய சில நிலவுகளும் சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த சேட்டனுடைய ரிங் அப்படிங்கிறது எவ்வளவு தூரத்துக்கு பறந்து விரிஞ்சு இருக்கு அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது கிடையாது. மொத்தமாக 7 லேயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர். ஓவராலாக இதோடைய லென்த் அப்படிங்கிறது 2,82,000 கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு ரிங்காக தான் இருக்கு. அண்ட் இதோடைய திண்ணர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 10,000 மடங்கு திண்ணா இருக்கக்கூடிய ஒரு வளையம் தான். ஸோ அதனால தான் நம்ம வானத்தில் இந்த சனி கிரகத்தோட வளையத்தை நம்மளால தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல், சின்ன சின்ன ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் பார்ட்டிகல் எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக தான் அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது சூரியனோட வெளிச்சத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால தான் மற்ற வாயு கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய வளையங்களை நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அந்த சனி கிரகத்தோட வளையத்தை நம்ம வந்து டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்க முடிகிறதுக்கு காரணம் அது வந்து அந்த சூரியனோட வெளிச்சத்தை அதில் இருக்கக்கூடிய ஐஸ் பார்ட்டிகல்ஸ், இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுனால தான் நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இவ்வளோ பெருசாக இருக்குல்ல இந்த ரிங் ஸ்ட்ரக்சருக்குள்ள அந்த ரிங் ஸ்ட்ரக்சரை தூர தூக்கிட்டு மொத்தமாக பூமியை வச்சே கவர் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ பூமி தேவைப்படும் தெரியுமா? கிட்டத்தட்ட 218 பூமியை வந்து நம்ம வச்சா மட்டும்தான் அந்த சனி கிரகத்தோட ரிங் ஸ்ட்ரக்சர் மொத்தத்தையும் நம்மளால் கவர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடியதுதான் சனி கிரகத்தோட வளையங்கள். சனி கிரகத்தோட வளையமே இந்த அளவுக்கு இருக்குன்னா சனி கிரகத்துக்குள்ள எத்தனை பூமியை வைக்க முடியும் அப்படிங்கறது இப்போ நான் சொல்றேன். சர்டன் பிளானட்டோடைய டயமீட்டர் அப்படிங்கிறது சுமார் 1,00,500 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய சனி கிரகத்தோடைய அந்த டயமீட்டர் அப்படிங்கிறது. ஸோ இதோடைய டயமீட்டரே இந்த அளவுக்கு இருக்குன்னா அதோடைய அந்த வால்யூம் சொல்லப்படக்கூடிய கன அளவு எந்த அளவுக்கு அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 827 கியூப்ஸ் பர் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் தான் நம்ம சர்டனுடைய அந்த வால்யூம் சொல்லப்படுற கன அளவு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கன அளவு இருக்குன்னா அதுக்குள்ள எத்தனை பூமியை போட்டு அடைச்சி வைக்க முடியும்னா 700 பூமியை போட்டு நம்ம சர்டன் பிளானட்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிடலாம். அந்த அளவுக்கு இடம் அப்படிங்கிறது நம்ம சனி கிரகத்துக்குள்ள இருக்கு. ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்டன் பிளானட்டுக்குள்ள மட்டும் 700 பூமி, அந்த ரிங் ஸ்ட்ரக்சரோட சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 218 பிளஸ் ஒரு 200 சேர்த்து கூட்டினோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1000 பூமிக்கு சமமாக தான் கெத்தா இருந்துகிட்டு நம்ம சோலார் சிஸ்டத்தில் ஒரு ரிங் ஸ்ட்ரக்சரோட அழகா நம்ம சனி கிரகம் வந்து சுத்திக்கிட்டு இருக்காப்ல. நெக்ஸ்ட் நம்ம சூரிய குடும்பத்தோடைய பெரிய அண்ணன் வியாழன் சொல்லப்படக்கூடிய ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய கேஸ் பிளானட்டை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த கேஸ் பிளானட் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாயு கிரகம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம சூரிய குடும்பத்திலேயே சூரியனா மாற வேண்டிய கிரகங்கள் அப்படிங்கிற பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிறது ஒன்று அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டா இருக்குது. அண்ட் இதை தாண்டி இந்த கிரகத்தோட அந்த டயாமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 1,39,580 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இந்த வியாழன் கிரகத்தோடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது இருக்கு.
1431 கோடி கியூப்ஸ் பர் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் தான் நம்ம வியாழன் கிரகத்தோடைய கன அளவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதன் காரணமாக வியாழன் எத்தனை பூமியை போட்டு அடைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கெஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு 1000 1300 பூமியை போட்டு நம்ம வியாழன் கிரகத்தில் போட்டு அடைச்சி வச்சிடலாம். அந்த அளவுக்கு இடம் நம்ம வியாழன் கிரகத்தில் இருக்குது. ஆனால் என்ன, வியாழன் கிரகம் ஒரு கேஸ் பிளானட், நம்ம சனி கிரகமும் ஒரு கேஸ் பிளானட் தான். ஸோ கேஸ் பிளானட்டாக இருந்தாலும் இத்தனை பூமியை வந்து உள்ளே போட்டு அடைச்சி வச்சிட முடியும் நம்ம ஜூபிட்டருக்குள்ள.
இதோட இந்த லிஸ்ட்டில் கேஸ் பிளானட்டோடைய பட்டியல் அப்படிங்கிறது முடியுது. இதுக்கப்புறமா நம்ம பூமி மாதிரியே தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸோடைய லிஸ்ட் தான் வருது. அதில் 3 கிரகங்கள் இருக்குது. அதில் நம்ம பூமியோடைய தம்பி அப்படிங்கிறதையும் சொல்கிறத தாண்டி ஃபியூச்சரில் நம்ம வாழ போகிற ஒரு ஃபியூச்சர் ஹோம்னு சொல்லப்படுற மார்ஸ் பிளானட்டான செவ்வாய் கிரகம் தான். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது செவ்வாய் கிரகம் ஃபியூச்சர் ஹோம்னு சொல்கிறதுனால நம்ம பூமியோட பெரிய பிளானட்டாக தான் ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலே மார்ஸ் பிளானட் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட சின்னது தான். அதோடைய டயாமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 6779 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. ஸோ மார்ஸ் பிளானட் என்னதான் பூமியோட சின்னதாக இருந்தாலும் நம்ம பூமி மாதிரியே ஒரு காலகட்டத்தில் மார்ஸ் பிளானட் இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு தியரி அப்படிங்கிறது பல விஷயங்களாக நம்ம வந்து மார்ஸ் பிளானட் மேலே வச்சுட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் ஒருவேளை நம்ம ஃபியூச்சரில் வந்து மார்ஸ் பிளானட்டில் வாழ்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க நம்புறாங்க. அது சம்மந்தமான ரிசர்ச்சும் போய்கிட்டு இருக்கு. எலான் மஸ்க் வேறு 2030-35க்குள்ளே நம்ம மனிதர்களை வந்து மார்ஸ் பிளானட்டில் குடியேற்றிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் வேற டாபிக். இப்போ மார்ஸ் பிளானட்டோட அந்த வால்யூம் அப்படின்னு சொல்லப்படுற கன அளவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.08 ட்ரில்லியன் கியூப் பர் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் தான் நம்மளுடைய மார்ஸ் பிளானட்டோட வால்யூம் அப்படிங்கிறது இருக்கு.
செவ்வாய் கிரகத்தோடைய கன அளவு அப்படிங்கிறது பூமியோட ஒப்பிடும்போது பெருசாக டிஃப்ரெண்ட் வந்து இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டே இல்லாட்டி ஒன்று இல்லைன்னா ரெண்டு பிளானட்டை வந்து நம்ம அதுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிடலாம். அதுக்கு மேலே முடியாது. அதுக்கப்புறம் செவ்வாய் கிரகத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய வீனஸாக இருக்கிற வெள்ளி கிரகமாக இருக்கட்டும், மெர்க்குரியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஆல்மோஸ்ட் பூமியோட சைஸுக்கு ஒரு கிரகமும் இன்னொன்று வந்து ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால அதுக்குள்ளெல்லாம் பூமியை போட்டு அடைச்சி வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம பூமியை தாண்டி இருக்கக்கூடிய வாயு கிரகங்களுக்குள்ளே வந்து நம்ம பூமியை வந்து போட்டு வச்சிடலாம். ஆனால் மற்ற டெரஸ்ட்ரியல் பிளானட் தரைப்பகுதி இருக்கக்கூடிய எல்லா கிரகத்துக்குள்ளேயும் நம்ம வந்து பூமியை போட்டு அடைச்சி வைக்க முடியாது. ஏன்னா எல்லாமே சைஸில் ஆல்மோஸ்ட் சின்னதாகவும் இல்லாட்டி பெருசாகவும் தான் இருக்குது. அதனால தான்
ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த எந்த கிரகம் வந்து உங்களோட ஃபேவரட் பிளானட் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் எந்த பிளானட் அதிகமாக சொல்கிறீங்களோ அந்த பிளானட்டை பற்றி இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க எப்போவுமே. இதே மாதிரி விண்வெளி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம பூமியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸனே கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க நண்பா. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கும் பண்ணலைன்னா இப்போவே லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.